அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? கூட்ட தெரிஞ்சிருக்கணும். என்ன கூட்ட தெரிஞ்சிருக்கணும்? மெயினா வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல கூட்ட வேண்டாம், ஆனா மாடியை கூட்டணும். ஓகேங்களா? அதுல கிடக்கக்கூடிய குப்பையில நம்ம விழக்கூடிய தண்ணி விழுந்தாலும் டேமேஜ். ஓகேங்களா? அப்ப குப்பை இல்லாம அந்த குப்பையை பொறுக்கி அந்த செடிக்கே போடுங்க. ஓகேங்களா? அது ஏன் இலை வந்து கீழே விழுது அப்படின்னா அதை பாதுகாத்துக் கொள்ள, அதாவது வெயில் அடிக்குது அப்படின்னா அதை பாதுகாத்துக் கொள்ள அதோட உருவத்தை கீழே கொட்டி அந்த மூடாக்கு போடுறது. அது இயற்கையாகவே மூடாக்கு போடுது. ஆனா மாடி தோட்டத்துல அதுவே போட்டுக்க முடியாது, சூழ்நிலை இருக்கு. அதனால அதை கூட்டி அதுக்கே ஒரு மூடாக்கா போடுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், மூடாக்கு போடும்போது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய புளிச்ச தயிரை லைட்டா தெளிச்சு விடுங்க. ஓகேங்களா? அது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்கு. அது என்ன பண்ணுவோம், அந்த குப்பையை மக்க பண்ணும், மக்க வச்சிடும். கூடவே வந்து மண்ணை போட்டு விடுங்க, அவ்வளவுதான். அது ஒரு மூடாக்கு மாரி அமையும், வெளியே அடிக்க வந்து காயாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சின்ன பேக்ல வச்சுட்டு ஈல்டு வரல அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்ப என்ன பண்ணணும், ஒரு வாட்டி ஒரு சின்ன ஒரு டுவெல் கிளாஸ் டுவெல்ல கத்திரிக்காய் வைக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பெரிய பேக்ல வச்சு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த லெவல்ல நிறைய வந்து இந்த பாட்டி மிக்ஸை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். இயற்கையாகவே யூஸ் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாட்டு சாணம் தான். மூலதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாட்டு சாணம். அந்த மாட்டு சாணத்துல தான் எல்லாமே வருது. மாட்டு சாணம், மாட்டு கோமியம். இப்போ பூச்சி வெட்டின்னு பாத்தீங்கன்னா ஆடு சாப்பிடாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாடு சாப்பிடாத இலைத்தழைகள். அந்த இலைத்தழைகள்ல கோமியத்துல ஊற போட்டு அடிக்கிறோம். ஏழு நாளைக்கு கோமியத்துல ஊற போடுறோம், அதுக்கப்புறம் அடிக்கிறோம். அப்படி அடிக்கும் போது என்ன ஆகுது, இயற்கையாகவே அது ஒரு பூச்சி விரட்டி அவ்வளவுதான். பூச்சி நம்ம கொல்ல போறது இல்லை, பூச்சை ஜஸ்ட் விரட்டி விடுறோம், அவ்வளவுதான். அது மற்ற உயிரினங்களுக்கு வந்து சாப்பாடு அமைது. நம்ம எப்போதுமே வந்து உணவு சங்கிலியை பிரேக் பண்ணக்கூடாது, அதான் முக்கியம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் நிறைய இப்போ வந்து நாங்கள் வந்து கீரைகள் வளர்க்குறோம், பழங்கள் வளர்க்குறோம், காய்கறிகள் வளர்க்குறோம், மூலிகை வளர்க்குறோம், பத்தாவதுக்கு அழ அழகுக்காக அழகு செடி வளர்க்குறோம். இவ்வளவும் நாங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பண்ணலாம். நீங்கள் யூனிக்காக வந்து பண்ணுறதா காய்கறி மட்டும் எனக்கு போதும்னா காய்கறி மட்டும் பண்ணுங்க. ஓகேங்களா? கரெக்டான பாட்டி மிக்ஸு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பயிரை டெய்லியும் வந்து பார்க்கணும். நீங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் தான் போட்டேன், நான் ட்ரிப்ளிகேஷன் தான் போட்டேன். நான் டெய்லி மாடிக்கெலாம் போக மாட்டேன். எனக்கு காய் மட்டும் வேணும் அப்படின்னா வராது. நீங்கள் என்னதான் பண்ணால் டெய்லி போய் கவனிக்கணும். ஓகேங்களா? டெய்லி வந்து செடிக்கு இலைக்கு அடியில் மெயினாக பார்க்கணும். பூச்சியெல்லாம் அங்கே தான் உட்காந்துருக்கும். சில பூச்சிலாம் நைட்டு தான் வரும். இங்கே என்ன பொழுதன்னைக்கும் வீட்டு மேலே போய் உட்காந்துருக்காரு, சாட்டர்டே சண்டே கூட மீட்டிங்ல வந்து உட்காந்து வீடு எடுக்கிறாரு அப்படின்னு எங்கள் வீட்டில் இங்கே தான் உட்காந்து வீடு எடுத்துருக்காங்க. நம்மளாம் நம்மளுக்கு முக்கியம் நஞ்சு இல்லாத காய்கறிகளை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நோக்கம். ஸோ அதனால தான் பண்றோம். ஸோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க பாட்டி மிக்ஸ் பற்றிலாம். இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நான் வந்து மேக்சிமம் வந்து அந்த மண்ணை வந்து ரெடி பண்ணுவேன். உங்க மாடி தோட்டத்துல மண் ரெடியாக எத்தனை வருஷம் ஆகும் சொல்லுங்க?
நாற்பது நாள், நாற்பது நாற்பத்தெட்டு நாள்ல உரம் ரெடி ஆகுது இல்லையா?
அது போதுமா?
அது
ம்.
ம் இல்லை, இதெல்லாம் என்னோட லேர்னிங் தான். இப்போ வந்து நம்ம இருபத்தொரு நாளில் மண் ரெடி பண்ணுறோம், அதை போடுறோம். அப்போ அந்த கோகோ பீட்லேருந்து வரக்கூடிய சாயம் முழுமையாக போகுது அப்படின்னா நமக்கு தெரியாது. இருபத்தொரு நாளில் போகுமா? போகாது, இருக்கும்.
போகாது.
அது மாதிரி நான் லேர்ன் பண்ணது ஓகேங்களா, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு ரெடி ஆகுது மூணு வருஷம் ஆச்சு. எவ்வளோ ஆச்சு?
மூணு வருஷமா?
மூணு வருஷம் ஆச்சு. ஸோ நீங்கள் என்ன ரெடி பண்ணணும் அப்படின்னா மண்ணை ரெடி பண்ணணும். மண்ணு தான் முக்கியம். இப்போ மண்ணை நீங்கள் இப்போ நிலத்துல உள்ள மண் மாதிரியே நம்ம மாடி தோட்டத்தில் மண்ணை உருவாக்கி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டு நம்ம நிறைய வந்து லேர்ன் பண்ணலாம். அதுக்குதான் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது இலைத்தழைகள். இலைத்தழைகளை எக்காரணம் கொண்டு தூக்கி போடாதீங்க. அந்த இலைத்தழைகளை முடிஞ்சா அடியில் ஒரு லேயராக போடுங்க, அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மூடாக்கு போடுங்க. மூடாக்கில் வந்து இலைத்தழைகளை போட்டு அதில் மேலே தயிரை ஊற்றி விடுங்க. இலைத்தழைகளை கண்டிப்பாக வந்து தூக்கி போடாதீங்க. காய்கறி வேஸ்ட்டு, நீங்கள் பேசுனீங்களா? காய்கறி வேஸ்ட் பேசுனீங்களா?
பேசுனீங்களா? இல்ல பேசல.
ஆ கம்போஸ்ட். ஸோ நம்ம சென்னையை பொறுத்தளவுக்கே எடுத்துப்போம்.
பேசல.
ஏன்னா எங்கே போனாலும் துர்நாற்றம் வீசும். மேக்ஸிமம் வந்து நம்ம போடுற குப்பை தான். எங்கே போனாலும் டக்குன்னு ஒரு டவரை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ மேக்ஸிமம் இந்த சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்மெல் வரும். ஏன்னா நான்வெஜ் வாங்கியிருப்பாங்க, பயங்கர ஸ்மெல் வரும். அந்த குப்பைகளை தூக்கி போடும்போது கொஞ்சம் யோசிக்கணும், நம்மளே தான் நம்ம சூழ்நிலையை பாதிக்கிறோம் விட்டுருவாங்க. அடுத்த வருஷம் எடுத்து உடச்சிக்கலாம். எப்போ தேவையோ அப்போ உடைச்சாதான் அந்த விதை நல்லா முளைக்கும். நீங்கள் நல்லாவே ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு விதையை ஒரே சமயத்தில் எடுத்தது, ஒன்று உடச்சி வச்சிருந்தேன். இதெல்லாம் அனுபவம் தான், அனுபவத்தில் சொல்றது தான். உண்மையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீர்க்கன் விதையை விட்டுருந்தேன். ஒன்று வந்து உடச்சிட்டேன், ஒன்று உடைக்காம வச்சிருந்தேன். ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த விதையை போடும்போது முளைக்கல. என்னடா முளைக்கல அப்படின்ட்டு அந்த விதையை உடச்சி போட்டா போட்டா பத்து விதையும் முளைக்காத வந்து பத்து விதை போட்டேன், போட்டா பத்து விதையும் முளைக்குது. அப்போ என்ன தெரிஞ்சுக்கணும், உடைக்காம வச்சிருந்தா அப்படியே இருக்கும். அது மாதிரி கத்திரிக்காய், கத்திரிக்காய் என்ன பழுத்து பழமாயிடும். அதை நீங்க அப்படியே வைக்க முடியாது. ஸோ அதை என்ன பண்ணணும்னா புளிக்க வைக்கணும். ஒரு டப்பால போட்டு விதையை புளிக்க வச்சிடணும். அது தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு டப்பால போட்டு காற்று போக மூடிட்டீங்கன்னா ஒரு பத்து நாள் அழுகி போயிடும். அழுகி போனதுக்கு அப்புறம் வந்து அதை எடுத்து நல்லா அலசிட்டு அந்த வடிகட்டி இருக்குல்ல, வடிகட்டி எடுத்தீங்கன்னா விதை வந்துடும். விதை வந்ததுக்கு அப்புறம் லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு, தண்ணி இருக்க காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட சாம்பல் சாம்பல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கையாக கிடைக்குதுன்னு தெரியல. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அதுக்கு நம்ம மாடியில் ஒரு இரும்பு சட்டி இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்மளோட சாணம் இருக்கு பாருங்க. சா சா சாம்பலுங்கும் போது குப்பைகளை போட்டு எரிச்சு வர்றது கிடையாது, ராட்டியை போட்டு எரிச்சு வர்றதா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம சும்மா சும்மா அந்த கன ஜீவாமிர்தம் நம்ம தட்டி வச்சுப்போம், அதை கூட போட்டு எரிச்சு நம்ம சாம்பல் ரெடி பண்ணிக்கலாம். அந்த சாம்பல் கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம விதைகளில் போட்டு மூடி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பல் போடாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சேகரிக்கலாம். அது கொஞ்சம் லைஃப் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? இன்னும் விதையை பற்றி வேற.